அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். நம் வீட்டில் உள்ள துர்சக்திகளை விரட்டி செல்வ செழிப்பை அள்ளித்தரும் பச்சை கற்பூரம் இதில் எவ்வளவு சக்தி உள்ளது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே வீட்டில் நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான். பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகளவில் உண்டுங்க. ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தாலே வீட்டில் பணம் எப்பொழுதும் இருந்து வரும் என்று சொல்லப்படுகின்றதுங்க. இப்படி பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு மிகப்பெரிய அளவில் சக்தி இருக்கிறது. 2 அல்லது 4 துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். இதனை பூஜை அறையில் வைப்பதால் வீட்டில் எப்போதுமே நிம்மதி இருக்கும் என்றே நாம் தெரிந்து கொள்ளலாம். நமக்கு நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான். அதை எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியானது வீட்டை விட்டு வெளியே போய்விடும் என்று சொல்லப்படுகின்றது. பச்சை கற்பூரத்தை வீட்டில் எப்போதும் பயன்படுத்துவதால் நமக்கு நிம்மதி இருக்குங்க. அது மட்டுமல்லாது பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை இருப்பதால் வீட்டில் பணத்திற்கு கஷ்டம் இல்லாமல் வீட்டில் பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வீண் செலவுகள் பெரும்பாலுமே இருக்காதுங்க. இந்த கற்பூரத்தை பணம் இருக்கும் இடத்தில் வைக்கும்போது அங்கு வரும் எதிர்மறையான வாசங்களையும் சக்திகளையும் இது தடுத்து நிறுத்தும் சக்தி உள்ளதுங்க. 2 பச்சை கற்பூர துண்டை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து உங்களது பர்சில் வைத்திருந்தாலே பர்சில் பணம் குறையாது, எப்பொழுதும் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. தொழில் விருத்தியடைய செல்வம் பெருக பண புழக்கம் இடமான பணப்பெட்டி மற்றும் பீரோ போன்ற இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் பச்சை கற்பூரத்தை இடம்பெற செய்வது மிகவும் ரொம்பவும் நல்லது. பச்சை கற்பூரத்தை எடுத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து அந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதால் நம் வீட்டில் உள்ள துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் விலகி செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையும் என்று சொல்லப்படுகின்றதுங்க. வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி குடிகொள்வாள். ஆதலால் பண புழக்கம் இடங்களில் வாசனை மிக்க பச்சை கற்பூரமானது இருந்தால் செல்வம் செழிக்கும் என்று கருதலாம். இப்படி நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை நாம் வீட்டில் எப்போதுமே பயன்படுத்தி இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.